நான் ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங்ல சொல்லுவேன், சில பேர் எப்படி மேரேஜை ட்ரீட் பண்றாங்கன்னா, நடுவுல ஒரு கோடை வரைஞ்சிட்டு கணவனும் மனைவியும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்றாங்க, இது என் ஏரியா, அதுவும் ஏரியா, உன் விஷயத்துல நான் தலையிட மாட்டேன், என் விஷயத்துல நீ என்ன பண்ணாத, தலையிடாத, என்னை வந்து நீ கேள்வி கேட்காத, நானும் உன்னை கேள்வி கேட்க மாட்டேன், நீ உனக்கு இஷ்டப்படி வாழ்ந்துக்கோ, நான் என் இஷ்டப்படி வாழ்ந்துக்குவேன். அர்த்தம் என்னன்னா, என் உண்மையை நான் சொல்ல விரும்பல, நீ உன் உண்மையும் சொல்லாத, ரெண்டு பேரும் பொய்யர்களாகவே ஒன்னா வாழலாம். இதை எப்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பார்னு நான் கேட்கிறேன். என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள்வேன். எப்பொழுது என் வீட்டுக்கு வருவீங்க? ஒரு மனம் திறந்த பேச்சு, மனம் திறந்த வாழ்க்கை வீட்டுல இருக்கா? இன்னைக்கு மனைவி வந்து ஒரு அந்நியனை பார்த்து சொல்றாங்க, எங்க ஹஸ்பண்ட் எல்லாம் சொல்லிடாதீங்க, என் ஒய்ஃப்ட்ட சொல்லிடாதீங்க. இப்படி பயந்து வாழ வேண்டிய அவசியம் இருக்கா? ஏன் இந்த பொய்? சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதேன்னு வேதம் சொல்லுது. ஏங்க, இன்னைக்கு நான் சில காரியங்களை சொல்ல வேண்டி இருக்கு. ஏன்னா பிராக்டிக்கலா நான் பாக்குறேன், நம்ம எல்லாம் விழுந்து போன மனிதர்கள் தான், நம்ம எல்லாம் பர்ஃபெக்ட் கிடையாது. நம்முடைய குடும்பங்கள்ல பிரச்சனை வருவது இயல்பு. மனக்கசப்புகள், மன உடைவுகள், சில வேளையில மனஸ்தாபங்கள்லாம் வர்றது இயல்பு. இப்படிலாம் யாருக்கும் வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன், எல்லாருக்கும் வரும். ஆனா இந்த கவுன்சிலிங்க்கு வர்றாங்க பாத்தீங்களா, குடும்ப பிரச்சனைன்னு கணவன் மனைவின்னு உட்கார்றாங்க பாருங்களேன். இதுல என்ன ரொம்ப வேதனைப்படுத்துற காரியம் என்ன தெரியுமா? ரெண்டு பேருமே என்ன நடந்துச்சுன்னு உண்மையை சொல்லிட்டாங்க வச்சுக்கிடுங்களேன், அந்த பிரச்சனையை 5 நிமிஷத்துல சால்வ் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடலாம். ரெண்டு பேருக்கு என்னென்ன ஆலோசனை கொடுக்கணும்? ஏமா இது இப்படி செய்யாதம்மா, இப்படி செய்யுமா, இப்படி செய்ப்பா, இப்படி செய்யாதப்பா. 5 மினிட்ஸ்ல you can get the problem straight and out. உடனே அனுப்பி எவ்வளோ பெரிய காம்ப்ளிகேஷனையும் செட்ரைட் பண்ணலாம். அதுக்கு தெய்வ வசனம் நமக்கு ஆயத்தமா இருக்கு, தேவனுடைய வார்த்தை நமக்கு போதுமானதா இருக்கு. ஏங்க, நான் கவுன்சிலிங்ல மேரேஜ் கவுன்சிலிங் வந்து நாளைக்கு வந்து அடுத்த நாள் நான் சொல்றதுல நான் வருத்தப்படலை, இந்த வசனத்தை அவங்க கேட்டுட்டு தான் இருப்பாங்க கண்டிப்பா, அவங்க வெளியே இருக்காங்க. அடுத்த நாள் வந்து டிவோர்ஸ்க்கான லாஸ்ட் ஹியரிங், அடுத்த நாள் ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது. அடுத்த நாள் முந்தின நைட் இங்க உட்காந்துருக்காங்க என்னோட. அந்த ஆலோசனை முடிந்த பிறகு ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணி இந்த குடும்பமா குழந்தையோட வெளிநாட்டுல இருக்காங்க. நடந்திருக்காது. ஆனா ரொம்ப வேதனையோட சொல்றேன், சில பேரோட பல மணி நேரம் பல நாட்கள் உட்கார்ந்துருக்காங்க, ப்ராப்ளமை சால்வ் பண்ண முடியல என்னால. ஏன் தெரியுமா? அந்த மனைவி ஒன்று சொல்லிட்டு வெளியே போவாங்க, அந்த கணவன் சொல்லுவாரு, பாஸ்டர் அத்தனையும் பொய் சொன்னா பாஸ்டர், அவ ஒண்ணு கூட உண்மை இல்லை, நான் அப்படியே வாய் பொளந்து நிக்கிறேன், இவ என்ன சொல்றா இவ அப்படின்னு வாய் பொளந்து நிக்கிறேன். கணவன் ஒண்ணு சொல்லிட்டு வெளியே போவாரு, மனைவிட்ட என்னம்மா இதுன்னு கேட்டா, பாஸ்டர் எனக்கு என்ன சொல்லனே தெரியல, அத்தனையும் பொய் பாஸ்டர், அவர் சொன்னதெல்லாம் பொய். இப்ப நீங்க எதுக்கு நீங்க கவுன்சிலிங் கொடுப்பீங்க சொல்லுங்க பாப்போம்? எதுக்கு கவுன்சிலிங் கொடுப்பீங்க? என்ன நம்ம புத்திமதி சொல்ல முடியும்? பொய்க்க புத்திமதி சொல்ல முடியும்? பொய்யை வச்சுட்டு ஏதாவது பண்ண முடியுமா சொல்லுங்க? ஏங்க, வியாதிக்கே